ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த பகவான் நாமம் அது நம்ம வாயில் சொல்லி நம்ம காதில் எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ, ஒரு இடத்தில் உட்கார்ந்து நம்ம எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப சொல்லி கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு மனம் வந்து அமைதி பெறும், நிச்சயமாக அமைதி பெறும். ஏனென்றால் புலன்களில் மனம் நான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். அதே போல் இந்த நாமத்துக்கும் எனக்கு எனக்கு எனக்கும் வித்தியாசம் கிடையாது. இந்த கலியுகத்தில் நாம ரூபத்தில் நான் வருகிறேன். யாரெல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை காண வேண்டும் என்றால் அந்த நாம ரூபத்தில் என்னுடைய பேரில் நான் இருக்கிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணீர் சொன்னால் நம்ம வந்து குடித்தாதான் நம்ம தாகம் அடங்கும். ஆனால் சொல்வதனால் தாகம் அடங்குவதில்லை. ஆனால் பகவான் வந்து என் பேரிலே நான் முழுமையான என்னுடைய சக்தி எல்லாம் உள்ளது. சிஷ்டாசகம் என்ற நூலில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவா வந்து அவதரிக்கும் போது கூறுகிறார், நாம் நாம் அகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ராபிதா நியமதே ஸ்மரணே நகாலா.